முதல் அத்தியாயம். ஒரு சமயம் நைமிசாரண்யத்துல சூத முனிவர்கள் சௌனகாதி முனிவர்கள் கிட்ட போய் இந்த சத்யநாராயணா பூஜா விதானமானது எப்படி உருவானது சுவாமி, இதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அந்த சௌனகாதி முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சமயம் திரிலோக சஞ்சாரியா இருக்கக்கூடிய இந்த நாரத மகரிஷி மூன்று லோகங்களுக்கும் போய் அருள் பாலிக்கக்கூடிய நாரத மகரிஷி விஷ்ணு லோகத்துல போய் பெருமாளை சந்திச்சு பூலோகத்துல இருக்கக்கூடிய மானிட பிறவிகள் எல்லாருமே ரொம்ப கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் இருக்காங்க, அவர்களுக்கு ஒரு உபாயம் ஒண்ணு சொல்லுங்கன்னு சொல்றப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த சத்யநாராயணா பூஜா விதானத்தை பத்தி சொல்லி எவர் ஒருவர் தன்னுடைய இல்லத்திலேயோ ஆலயத்திலேயோ கூட்டு வழிபாடாகவோ இல்ல ஒரு பொது இடத்துல இந்த மாதிரி கூடி வாழை மரங்கள் கட்டி மாவிளை தோரணங்கள் கட்டி கணபதிக்கும் நவகிரகங்களையும் எழுந்தருள பண்ணி பிரதான கும்ப கலசங்கள் ஏற்படுத்தி எனக்கு சித்திரப்படம் இந்த சத்யநாராயணன்னு சொல்லக்கூடிய இந்த சித்திரப்படத்தை வைத்து யார் ஒருவர் பௌர்ணமி தினத்தன்றோ இல்ல ஒரு வைகுண்ட ஏகாதசி திதி என்றோ இல்ல திருவோண நட்சத்திரம் பெருமாள் அவதரிச்ச ஸ்ரவண நட்சத்திரம் அன்னைக்கோ யார் ஒருவர் இதை தொடர்ந்து தன் வாழ்நாள் முழுவதும் செய்து வராங்களோ அவர்களுக்கு வேண்டியதை வேண்டிய வண்ணம் சத்தியமாக செய்து தருவேன் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு தன் திருவாயாலேயே சொன்னதுனாலதான் இதற்கு சத்யநாராயணா பூஜை அப்படின்னு வந்தது. இந்த பூஜையை பற்றி எடுத்து சொல்லி ஜனங்க எல்லாருக்கும் போய் பிரபஞ்சத்துல சொல்லணும்னு சொல்லி மகாவிஷ்ணு நாரத மகரிஷி கிட்ட சொன்னதாகவும் அதை எடுத்துட்டு போய் அவர் எல்லார்ட்டையும் சேர்த்ததுனாலதான் இந்த சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறது உருவானதாக சூத முனிவர்கள் சௌனகாதி முனிவர்கள் கிட்ட நைமிசாரண்யத்துல இந்த பூஜையை பத்தி எடுத்து சொல்றார். இதுதான் முதல் அத்தியாயம். முதல் அத்தியாயம் சமர்ப்பிக்கப்பட்டது. நைவேத்தியம். பிராணாய ஸ்வாஹா, பானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, அன்னம் சர்வதம் சாதுபியோதக்தம் ஞானாவர்த்த சோபார்ஜம் மகாநைவேத்யம் பரிகிரகீதாம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி தேவதாபியோ மகாநைவேத்யானந்தராச்சமனீயம் சமர்ப்பயாமி. மத்ய மத்ய பானீய தீர்த்தம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்தாஹாரம் மிருகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதృశం மேகவர்ணம் சுவாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீ வெங்கடபேசனிவாசாய ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி நமோ நமः.